நம்ம சேனலில் வந்து ஒரு Kara kulambu வந்து செய்ய போகிறோம். அது வந்து ஃப்ரெஷ்ஷாக பொடி அரைச்சி செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருள்னு பார்த்துடலாம். நல்லா ஒரு ஸ்பூன் அளவு வந்து தனியாக எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, அரை ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு, ஒரு ஆறு ஏழு மிளகா வத்தல், அப்புறம் நல்லா ஒரு ஸ்பூன் வந்து துவரம்பருப்பு, ஒரு கால் ஸ்பூன் வந்து வெந்தயம் வச்சுருக்கேன். கால் ஸ்பூன் வெந்தயம், கால் ஸ்பூன் வந்து சீரகமும் வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் நல்லா வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வறுத்து எடுத்துடலாம். எடுத்துட்டு அப்புறம் எப்படி Kara kulambu பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ வாணலியில் நல்லா ஒரு மூணு ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு வெந்தயம் தாளிச்சிருக்கேன். இது பொரிஞ்ச உடனே கொஞ்சம் சின்ன வெங்காயம் கருவேப்பிலை போட்டு வதக்கிடலாம். இப்போ கடுகு வெந்தயம் தாளிச்ச உடனே சின்ன வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை எல்லாம் போட்டு ஒரு மிளகா வத்தல் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிருக்கேன். இது எல்லாம் வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கட்டும். தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. சக்கரவள்ளி கிழங்கு போட்டு தான் ஒரு Kara kulambu பண்ண போகிறோம். ஸோ சக்கரவள்ளி கிழங்கை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதையும் ஒரு வதக்கு வதக்கிடலாம். ரொம்ப வதக்கணும்னு இல்லை, வெந்துடும். அப்புறம் ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு புளியை க ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துடலாம். புளித்தண்ணியும் சேர்த்துடலாம். ஸோ இது நல்லா கொதிக்கட்டும். இதில் இப்போ தேவையான அளவு உப்பு, பெருங்காயத்தூள் சேர்த்துடுவோம். கட்டி பெருங்காயமாக இருந்தால் நம்ம கடுகு மிளகு வெந்தயம் தாளிக்கும் போதே சேர்க்கலாம். நான் பொடிங்கிறதுனால இப்போ சேர்க்குறேன். இதுக்கு தேவையான உப்பு நல்லா ஒரு ஒரு ஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. கா இதுக்கு தகுந்தாப்புல, குழம்புக்கு அளவுக்கு தகுந்தாப்புல நான் நல்லா ஒரு ஒரு ஸ்பூன் கல் உப்பு சேர்க்க போகிறேன். பெருங்காயத்தூள் எல்லாம் சேர்த்தாச்சு. இது ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். அந்த சக்கரவள்ளி கிழங்கு வந்து கொஞ்சம் வேகட்டும். வேகிற வரைக்கும் ஒரு பத்து நிமிஷம் இந்த புளிவாடையும் போயிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து வறுத்து வச்ச சாமானை நம்ம அரைச்சி சேர்த்துடுவோம். ஆற வச்சுருக்கேன். இதை மிக்சியில் நான் தண்ணி விட்டு தான் அரைக்க போகிறேன். அரைச்சி நம்ம குழம்புல சேர்த்துடுவோம். Kara kulambu ரெடி. நல்லா அரைச்சி விட்டால் Kara kulambu ரெடி. இப்போ அந்த வறுத்த சாமானை அரைச்சி வச்சுட்டேன். காயும் வெந்துட்டு இப்போ அரைச்ச அந்த விழுதை சேர்த்துடலாம் குழம்புல. ஸோ நம்ம அந்த அரைச்ச விழுதெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்க்குறேன். நல்லாயிருக்கும், உங்களுக்கு டேஸ்ட் எடுக்கு எடுத்து கொடுக்கும். ஸோ எல்லாம் சேர்ந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுவோம். ஸோ இப்போ குழம்பு Kara kulambu ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ இதை நம்ம வந்து எடுத்து வச்சிடுவோம்.
ஒரு பப்பாளிக்காய் கூட்டு தான் பார்க்க போகிறோம். பப்பாளிக்காயை நான் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் பாசிப்பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு பாசிப்பருப்பை வாஷ் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். இப்போ இந்த பக்க பப்பாளிக்காய், இந்த பாசிப்பருப்பு, கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து நம்ம குக்கரில் வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ பாசிப்பருப்பு எல்லாம் குக்கரில் வச்சு எடுத்துட்டோம். நல்லா வெந்தெடுத்து நம்ம உப்பு எல்லாமே சேர்த்து தான் நம்ம வந்து வேக வச்சோம். கொஞ்சம் மஞ்சள் பொடி, பாசிப்பருப்பு, இது பப்பாளிக்காய் எல்லாம் சேர்த்து நல்லா வெந்துடுச்சு. இங்கே வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, தேங்காய், சீரகம் ஒரு அரை ஸ்பூன் சீரகம், ரெண்டே ரெண்டு மிளகா வத்தல், சின்ன மிளகா வத்தல் வச்சு அரைச்சிட்டு சும்மா அது மேலே தாளித்து வச்சுருக்கேன். ஏன்னா நம்மளுக்கு வேலை ஆகிடும் அப்படிங்கிறதுனால நம்ம தாளித்து முடிச்சுட்டு அந்த வாண்டியில் நம்ம காயை வதக்கிடுவோம் அப்படிங்கிற ஐடியாவில் நான் வந்து இந்த விழுதில் தாளித்து வச்சுருக்கேன். இப்போ இந்த விழுதை நம்ம இந்த கூட்டில் சேர்த்துடுவோம். கொஞ்சம் பெருங்காயத்தூளும் சேர்த்துருக்கேன். இப்போ இதெல்லாம் கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இந்த அரைச்ச விழுது எல்லாம் நல்லா சேர்ந்துக்கட்டும். காரம், உப்பு, காரம் எல்லாம் காயில் இறங்கணும். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுறலாம். பப்பாளிக்காய் கூட்டு ரெடி. ஸோ இன்றைக்கி நம்ம நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக வறுத்து பொடி அரைச்சி சேர்த்த வந்து ஒரு Kara kulambu வந்து போட்டு சக்கரவள்ளி சக்கரவள்ளி கிழங்கு போட்ட ஒரு Kara kulambu பார்த்துருக்கோம். பப்பாளிக்காய் கூட்டு, அப்புறம் பொரியல் வந்து கேரட் பொரியல் கேரட் பொரியல் அதுக்கப்புறம் வந்து தக்காளி பருப்பு ரசம். இது ரசம் இதெல்லாம் வந்து ஏற்கனவே போட்டுட்டோம், டெய்லியே நம்ம மெனுவில் இருக்கும். பொரியலும் இதெல்லாம் உங்களுக்கு நார்மலாக எல்லார் வீட்லேயும் செய்கிற மாதிரி தான், தேங்காய் போட்டு செஞ்சுருக்கேன், அது எல்லாமே இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம வந்து Kara kulambu, சக்கரவள்ளி கிழங்கு போட்ட Kara kulambu, பப்பாளிக்காய் கூட்டு, ரசம், கேரட் பொரியல், இந்த ரெசிபிலாம் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். போய் ப்ளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா, lunch menu போனீங்கன்னா நிறைய உங்களுக்கு lunch menu இருக்குது. போய் ட்ரை பண்ணி பார்த்து செக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.